நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்று என்ன சொல்லுவார் இவர் நம்ம காத்துட்டு இருந்த ஒன்று தராவியர் தொழுகை என்ன சொல்லுவாருன்னு கேட்கறதுக்கு கேட்டு அதை மக்களிடத்தில் சொல்றதுக்காகவே இல்லாமல்லா இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க பல கூட்டம் வைக்கிறது தராவிய உடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய துதர் சொல்ல அல்லாஹு அலிஹு வசல்லம் அவர்கள் தொழுகை இந்த கியாமல்லையினுடைய தொழுகை ரமபானுக்கென்று விசேஷமான தொழுகை கிடையாது எல்லா மாதங்களிலும் அல்லாஹுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில் தராவிகண்ட ஒரு தனி தொழுகைலாம் கிடையாது ரமதானுடைய மாதத்தில் தொழுது அல்லாஹுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் அல்லாஹுடைய தூதர் தொழுத தியாபுல்ல இலுதா இது என்ன என்னை கை சொல்லுங்க பாபம் அவங்கள்ட்ட விட்டவர் ஆ இருபது சொல்றவங்க கையாவதுக்கு சரி எட்டு சொல்றவங்க கையாவது

அதே இமாம் புகாரி முஸ்லீம் உடைய வருகிறது இப்னு அமர் ரதி அல்லாஹு இப்னு அமர் ரதி அல்லாஹு சொல்கிறார் அப்துல்லா இப்னு அமர் சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ரமலானுடைய இரவுகளில் 13 தொழுதார் எட்டு தொழுத எட்டு தவிர மேல தொழுதீங்க உங்களை விட வழிகட்ட கொள்கை உடையவர் யாருமே கிடையாது லா இலாஹ இல்லல்லாஹ் யா ஹபீப் யா அகி இது ஒரு மஸ்அலா இது ஒரு மஸ்அலா திக்கக்கூடிய சட்டத்தில் இழக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் நஃபீலான உனக்கு நீ கூலி தொலைவில் என்றால் எதுவும் இல்லை பாவமா தோட்ட பாவமா நஃபீலான உனக்கு இதை பருந்தை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவி தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம்னு வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாமல் ரமதானுடைய பெரிய தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்தா வந்துடும் ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க அவங்களுடைய கல சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுவுறதா பத்து தொழுவுறதா இருபது தொழுகிறதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கையிலா இல்லாச இல்லை இல்லையா சரி உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபில் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் சரி செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய ஹதீதுகள் இரண்டு வருகிறது சகையான அறிவியல் பின்படி எட்டு பதினொன்று மித்தரோடு சேர்த்து அல்லது பதிமூணு ரெண்டும் புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட அதித் இந்த இரண்டை கொண்டும் தொழுவது சிறந்தது இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் உளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் எல்லாருடைய தூதருடைய ஹதீதுகள் பல இருக்கிறது உலமாக்களில் பெரும்பாலான உலமாக்களில் யாரும் ஒரு சில உலமாக்கலை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சில சொல்லி இருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சிலர் சொல்லி இது கருத்து வேறுபாடு மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசாலா இருக்காது அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம் ஆனால் இதை ஒரு சித்தனாவுடைய காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுகும் பொழுது அல்லாவுடைய தூதர் தொழுத மாதிரி தோழுவார் அல்லாவுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய வக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரம் வர தொழுவாங்க இவர் எட்டு தொழுறோட யோசிப்பாரு எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்லி லா இல்லாஹ இல்லல்லாஹ் ఎన్నికயில் சுன்னா வேண்டும் முரையில் சுன்னா கிடையாது இது சித்தனா இது خلاف எண்ணிக்கையில் சுன்னா வேண்டும் முரையில் சுன்னா கிடையாது அங்க போய்راضي எச்சரிக்கை செஞ்சுடுவார் அங்க போய்راضيங்க பா மணி நேரம் தாங்க முடியாது நம்மளால சொல்லு லா இல்லாஹ இல்லல்லாஹ் யா எவ்வளவு முடியுமோ தொழ நின்று தொழுகு நல்லா அப்படியே முடியவில்லையா வேண்டிய நஃபீல் தான் உட்கார்ந்து தொழுகு சேர்ந்தது ரமதானுடைய மாதத்தில் மண் காம ரமதான் ஈமான வஷ்டி சாப ஹூஃபிரமா தக்கத்தம் அவன் தம்பி ரமதானுடைய இரவுகளில் இன்று வணங்கியவர்கள் அவருடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் உன்னால் நீளமாக ஓதை தொல முடியவில்லையா குரானை ஏந்தி பார்த்து படித்து தொழில் அனுமதி உண்டு நஃபிலான வணக்கங்கள் இல்ல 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 அவ்வளவு அழகான வணக்க வழிபாடு இன்று சுத்தனாவாக மாறிக்கொண்டிருக்கிறது